தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன்.
கார்த்திகை பாலா காங்கேயநாதா சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா. சேனாதிபதியே செந்தூர வடிவே சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா.
தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன்.
சண்முகநாதா சங்கரி மைந்தா சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா. ஞானஸ்வரூபா நம்பியூர் தேவா சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா.
தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன்.
மாம்பழம் வேண்டி மாமலை கண்டாய் சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா. பாம்பையும் மயிலையும் பக்கத்தில் கொண்டாய் சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா.
தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன்.
வேலவனாக வீற்றிருப்பவனே சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா. காவலன் நீயே காப்பவன் நீயே சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா.
தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன்.
அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் அகஸ்தியர் தேரையர் வழிபட்ட தோரணமலை முருகன் கோவிலுடைய பக்தர்கள் நாங்கள் எல்லாரும். இந்த தோரணமலை முருகன் கோவிலில் பக்தர்கள் அதாவது எல்லாரும் ஒன்று கூடி உழவார பணி என்று இப்போ புதிதாக தொடங்கியுள்ளோம். உழவார பணியில் அனைவரும் கலந்து கொண்டோம். இந்த உழவார பணியில் கிரிவலம் சுத்தி வரக்கூடிய நடைபாதை, சிறிய சிறிய பாதைகள், முள்ளு கல்லுகள், அதுபோல செடி கொடிகள் போகிற வழியில் தடைகள் செய்யக்கூடிய இடத்துல பூரா அன்னைக்கு ஓரளவுக்கு கிளீன் பண்ணி எங்க பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து வழியை நல்ல சீர்மிகு வழியாக அமைத்துள்ளோம். இனியும் தொடர்ந்து நாங்கள் இந்த உழவார பணியில் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று வேண்டி தொடரும் பணிகளில் நாங்கள் அனைவரும் கலந்து கொள்வோம் என்று மனதார வேண்டி விரும்புகிறோம். இந்த பணியில் உழவார பணியில் தொடர ஆசை உள்ளவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் இந்த பணியில் நீங்களும் சேர்ந்து கொள்ளலாம்.
வணக்கம். அகத்தியர் தேரையர் சித்தர் வழிபட்ட தோரணமலை ஸ்ரீமுருகன் கோயில், தென்காசி மாவட்டம். தற்போது உழவார பணி செய்ய இங்கு பக்தர்களால் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு இன்று மலையை சுற்றிலும் மலை பாதை படிகள் மற்றும் சுற்றுப்புறம் அனைத்து அனைத்து இடங்களிலும் சுத்தம் செய்து தங்கள் பணியை துவங்கியுள்ளனர். இந்த பணியை துவங்கியுள்ள ஒவ்வொரு பக்தர்களின் குடும்பங்களும் நீடூழி நலமுடன் வளமுடன் வாழ தோரணமலை முருகன் முருகனை பிரார்த்திக்கிறோம். தற்போது இங்கு இணைந்துள்ளவர்களும் இனி இணைய இருப்போரும் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் நலமுடன் வாழ மீண்டும் மீண்டும் பிரார்த்தனை செய்கிறோம். ஒரு முறை வாங்க, பலம் பல பெறுவீங்க, பல முறை வருவீங்க. தோரணமலையிலிருந்து கே ஏ செண்பகராமன். வணக்கம்.
தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு.